இயேசுவே, எனக்கு அருமையான மணமக்கள் ஜானிஸ் ருபீனா, டேவிட் ஜேம்ஸ், இனிமையான இவர்களுடைய பெற்றோர்களே Benjamin Hannibal, Roslin, John Pedro, Mary, உண்மையான உறவுகளே, நன்மைகள் செய்ய வந்திருக்கின்ற நட்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். Good morning. இந்த தம்பதியர்களை நற்செய்தி முடிந்தவுடனேயே இணைத்து வைத்தோம். எதற்காக? எதற்காக? நேரம் முடிஞ்சு அது ஒரு காரணமா இருக்கலாம். மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட ஒரு ஃபேன் வச்சா நல்லா இருக்கும். ஒருவர் மற்றவரை நினைத்து வாழ. எந்த நேரமும் இந்த ருஃபீனா யாரை நினைக்கணும்? David James. David James ருஃபீனாவைத்தான் நினைக்கணும். வேற எந்த நினைவுக்கும் இடமில்லை. அவங்க அதனாலதான் ரெண்டு பேரும் இப்போ வாக்குறுதி கொடுத்தாங்க. I give myself totally to Rufina அப்படின்னு இவர் கொடுத்தாரு. அந்த அம்மா I give totally to David James அப்படின்னு இந்த இறை சந்நிதியிலே, இந்த குருக்களுடைய மத்தியிலே, நம்பிக்கையாளர்களுடைய பார்வையிலே இந்த வார்த்தை பாட்டை இவர்கள் எடுத்து வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறார். எனவே இவர்கள் தொடங்கியுள்ள இந்த வாழ்க்கையிலே இவர்கள் நீடித்து நிலைக்க வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும் என்றால் இவர்கள் இருவர் மட்டும் போதாது. வேற என்ன வேணும்? பிள்ளைகள், பெற்றோர், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாம் வேண்டும். இதற்கெல்லாம் மேலாக உங்களோடு இயேசு வேண்டும். உங்களோடு இயேசு இருக்க வேண்டும். பல பார்த்து தினம் நீங்க இந்த பாடல பாடணும். கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழவே முடியாது அப்படின்னு ருஃபினாவும் பாடணும், ஜேம்ஸும் பாடணும். உங்களுடைய பாடலை கேட்டு இயேசு உங்களோடவே வாழும். இயேசுவை வாழ்ந்து காட்ட உங்கள் இருவரையும் இயேசு இன்று இந்த அருமையான திருமணம் என்ற அருட்சாதனத்திலே இணைத்து வைத்திருக்கிறார். இன்றைய நற்செய்தி நாம கானாவூர் திருமண வாசித்தோம். ஆனால் மார்க்கு நற்செய்தியில பத்தாம் அதிகாரம் ஒன்பதிலே நாம் வாசிக்க கேட்கிறோம், கடவுள் இணைத்ததை யார் பிரிக்கக்கூடாது? பெற்றோரா? மனிதன் பிரிக்காதிருப்பானாக. ஒன்றை கொண்டு இன்னொன்றை உருவாக்குகிறவன் மனிதன். ஆனால் ஒன்றுமில்லாமல் இருந்து ஒன்றை உருவாக்குகிறவர் தான் நம் தேவன். அந்த தேவன் தான் உங்கள் இருவரையும் தேடி கண்டுபிடித்து இன்று இந்த பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலி ஆண்டிலே ஒரு குடும்பமாக இணைத்து வைத்திருக்கிறார். இந்த ருஃபினா ரோஸ்லினுடைய கருப்பையிலே கருவாக உருவாகும் முன்னே இந்த டேவிட் ஜேம்ஸுக்காக தேவன் தேர்வு செய்திருக்கிறார். இந்த டேவிட் ஜேம்ஸ் மேரியினுடைய கருப்பையிலே உருவாகும் முன்பே இந்த ருஃபினாவுக்காக என்று அவர் தேர்வு செய்திருக்கிறார். இதை நான் சொல்லல, எரேமியாவின் புத்தகம் முதல் அதிகாரம் ஐந்து சொல்லுகிறது. நீ உன்னுடைய தாயின் கருவிலே உருவாகும் முன்பே உன்னை நான் தேர்வு செய்தேன். அதனால உங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க, இவங்க கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க, நீ அமெரிக்காவில் இருக்கிற, இவர் மதுரையில இருக்கிறாரு, இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல எப்படி கண்டுபிடிச்சிங்க, நாங்க நெட்ல பார்த்தோம், அங்க பார்த்தோம், இங்க பார்த்தோம்லாம் சொல்றதெல்லாம் ஏத்துக்கலாம். ஆனாலும் இயேசுனுடைய கிருபை இல்லை என்றால், கடவுளுடைய திருவுளம் இல்லை என்றால் உங்களுடைய இணைப்பு இன்று இருந்திருக்காது. எனவே நீங்கள் கடவுளுக்கு என்றுமே நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும். பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பதிமூன்றாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார்.
நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? எப்பொழுதும் நன்றி சொல்லுகிற அன்பாக இருக்க வேண்டும். நீங்கள் கொள்ளுகிற அன்பு பொறாமைப்படாத அன்பாக இருக்க வேண்டும். பொறாமை இல்லாத அன்பாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அவரே சொல்றார், பொறுமை நிறைந்த அன்பாக இருக்க வேண்டும். அப்ப எது இருக்கக்கூடாது? பொறாமை இருக்கக்கூடாது, பொறுமை இருக்க வேண்டும். இந்த பொறுமையின் வழியாக கடவுளுடைய அன்பை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நீங்க செட்டில்மெண்ட் அமெரிக்காவிலையா இல்ல தமிழ்நாட்டிலையா இந்தியாவிலையா தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும் எங்க நீங்க செட்டில் ஆக போறீங்க. ஆனால் எங்கிருந்தாலும் நீங்கள் இறைவனிலே இணைந்து வாழ வேண்டும். அவ்வாறு நீங்கள் இணைந்து வாழ்வதற்கென்று ஒரு ஃபைவ் லவ் லாங்குவேஜஸ் உங்களுக்கு நான் இங்க சொல்லிக் கொடுக்க போறேன். You may be knowing, but I am going to insist on this five love languages. First, accepting each other. ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்ளுதல். அந்த ஏற்றுக்கொள்றதுல கசுறு புசுறுலாம் இருக்கக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ருஃபீனாவை டேவிட் ஏற்றுக்கொள்ள வேண்டும். டேவிட்ட ருஃபீனா எந்த குறை நிறையின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். That is accepting each other. Second, helping each other. நீங்க அமெரிக்காவில் சமைச்சு வச்சதை லிஸ்ட் போட்டு Saturday, second Saturday, third Saturday அப்படின்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து தின்னாலும் அதை சூடாக்கணும், சமைக்கணும். அப்படி நீங்கள் சமைத்து உண்ணுகின்ற பொழுது அரிசியை உலையில போட்டு இதில் சிம்மில் வச்சுட்டீங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு அவசரம், ரூமை விட்டு வெளியில போக வேண்டிய காலகட்டம். உடனே இந்த ருஃபீனா சொல்லும், ஏ டேவிட், அந்த சிம்மில் இருக்கு பார்த்துக்கோ, கொஞ்ச நேரம் கூட போகாம பார்த்துக்க, ரெண்டாவது விசில் வந்தோடனே அந்த அரிசியை நிப்பாட்டிக்கோ. என்ன செய்யணும்? டேவிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா அந்த ரெண்டு விசில் வந்த உடனே அவர் போய் ஓடி, மனைவி வர்றதுக்குள்ள ஓடி போய் அந்த சிம்மை நிப்பாட்டுவார்.
This is not my work, it is your duty அப்படின்னு சொன்னார்னா ரெண்டு பேரும் மத்தியானத்துக்கு கஞ்சி தான் குடிக்கணும். ஆக ஒருவர் மற்றவருக்கு உதவிக்கரம் நீட்டுகிற தம்பதியர்களாய் நீங்கள் வாழ வேண்டும். This is the second love language. Third one, appreciating each other. இந்த உலகத்துல மத்தவங்களை பார்த்து மத்தவங்க செய்கிற நல்ல காரியத்தை அப்ரிஷியேட் பண்றது வெரி வெரி ரேர். இந்த ருஃபினா வைக்கிற ரசம் நல்லா இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, இருந்தாலும் இந்த டேவிட் என்ன சொல்லணும், ரசத்தை தொட்டு நக்கி பார்த்து ருஃபினா சூப்பர் அப்படின்னு சொல்ல கத்துக்கிட்டாருன்னா that is the third love language. Fourth one, giving gift to each other. ஒருவர் மற்றவருக்கு பரிசு வழங்கி பாராட்டிக் கொள்ள வேண்டும். இப்போ வெள்ளோட்டில் திருநா வருது, உங்களுக்கு லீவு ஆகஸ்ட்ல கிடைக்குது. வெள்ளோட்டுக்கு திருநாளுக்கு போறீங்க, மாமனார் வீட்டுக்கு போறீங்க, டேவிட். அங்கே போகையில் அந்த பொண்ணு சொல்லும், எனக்கு இந்த நெக்லஸ்ஸு எங்கள் ஊருக்கு ஏற்றது அப்படின்னு அதை வாங்கி கொடுத்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். பாராட்டு. போட்ட பிற்பாடு நல்லா இல்லாட்டி கூட பாராட்டு. ஆக பாராட்டு என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்காத ஒன்றாக உங்களிடத்தில் இருக்க வேண்டும். இந்த லாஸ்ட் பட் the least, ஐந்தாவது லவ் லாங்குவேஜ் க்ளோஸ்னஸ். உங்களுடைய நெருக்கம் வேண்டும். பிசிக்கலி, மென்டலி, சைக்காலஜிக்கலி உங்களுக்கு நெருக்கம் வேண்டும். இந்த ஐந்து லவ் லாங்குவேஜ் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடைபிடித்தால் உங்க வாழ்க்கை எந்த கொம்பனாலும் பிரிக்க முடியாது. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கிற இந்த ஃபைவ் லவ் லாங்குவேஜஸ் நீங்க வாழ்ந்தீங்கன்னா எந்த மனிதனும் எந்த கொம்பனும் உங்களை பிரித்து விட முடியாது, அவ்வளவு ஈஸியா. எனவே அன்புக்குரியவர்களே, அன்பான மணமக்களே, ருஃபினா, டேவிட், நீங்கள் கடவுளை அன்பு செய்து கடவுளிடமிருந்து பெற்ற அன்பை ஒருவர் மற்றவருக்கு பகிர்ந்து, இந்த கடவுளிடமிருந்து பெற்ற அன்பை பிறரோடு பகிர்ந்து நீங்கள் வாழ கற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்தை திருக்குடும்பமாக பிரதிபலியுங்கள். அதைத்தான் பிரதர் வந்து தொடக்க சொன்னார், உங்கள் குடும்பம் வரலாறு படைக்கின்ற குடும்பம். இந்த வரலாறு எங்க பழைய ஏற்பாட்டு வரலாற்று தலைவர்களை வாழ்ந்து காட்டுகிற வரலாறு மட்டுமல்ல, திருக்குடும்பத்தை உங்களை பார்த்து திருப்பி பார்க்கின்ற வாழ்வாக உங்களுடைய வாழ்வு இருக்க வேண்டும். எனவே இயேசுவை உங்களுடைய வாழ்வின் மைய புள்ளியாக கொள்ளுங்கள். என்னம்மா வச்சிருப்பாங்க? பார்த்ததில்ல பாப்பா, நீ பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை அமெரிக்காவிலெல்லாம். இங்க தமிழ்நாட்டுல என்ன இருக்குதோ இல்லையோ, அங்க சாப்பாடுலாம் எப்படி இருக்குதோ இல்லையோ, கட்டாயம் அங்க மொய் வாங்குறதுக்கு ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. அவருக்கு பக்கத்துல வெத்தலை பாக்கு இருக்கும், அவருக்கு பக்கத்துல கல்கண்டு இருக்கும். கல்கண்டை வாயில போட்டு வெத்தலை பாக்கை எடுத்து அதுல பணத்தை வச்சு போய் பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட கொடுப்பாங்க, அல்லது இங்கே மொய் எழுதிட்டு போவாங்க. ஆனா அந்த மொய் எழுதி முடிஞ்ச பிற்பாடு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு அங்க இருக்கும், அதை எடுத்து போட்டுக்கிட்டு தான் கல்யாண விருந்து முடிந்து செல்வார்கள். அந்த வெற்றிலையை பெண்ணுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஏன்னா வெத்தலை ரொம்ப சாஃப்டான பண்டம். பாக்கு அது கொட்டை பாக்கா இருந்தாலும் ரோஜா பாக்கா இருந்தாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது கொஞ்சம் மாப்பிள்ளைக்கு உதாரணமாக சொல்லலாம். ஆக திருமணம் என்றால் இந்த பெண்ணும் மாப்பிள்ளையும் மட்டும் இணைந்தால் போதாது. அது மாதிரி நீங்க வந்து பெண்ணும் மாப்பிள்ளையும் இந்த வெத்தலையும் பாக்குமாக இருந்தால் மட்டும் போதாது. இந்த வெற்றிலை பாக்கை நாம் மென்று சாப்பிட்டோம் என்றால் நாக்கு சிவக்காது. நாக்கை இழுத்து வச்சு லிப்ஸ்டிக் தடவுனா தான் சிவப்பா தெரியும். ஆனால் இந்த வெற்றிலை பாக்கினாலே இந்த நாவு சிவக்க வேண்டும் என்றால் போதுமான அளவு சுண்ணாம்பு சேர்க்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே சுண்ணாம்பாக வருகிறவர் தான் சுதனாகிய தேவன் ஆண்டவர் இயேசு. அவரை உங்களுடைய வாழ்க்கையிலே பற்றி கொள்ளுங்கள், இறுக பற்றி கொள்ளுங்கள். அந்த பற்று உங்களை பாசத்திலே, நேசத்திலே, உறவிலே, நட்பிலே உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவரை ஒருவர் மற்றவரை நினைத்து வாழ்வீர்கள், ஒருவர் மற்றவருக்காக வாழ்வீர்கள், ஒருவர் மற்றவருக்கு விட்டு கொடுத்து வாழ்வீர்கள், ஒருவர் மற்றவரிலே நிறைவு கண்டு வாழ்வீர்கள். அது இந்த உலகுக்கு ஒளி விளக்காக திகழும். அப்படிப்பட்ட திருக்குடும்பத்தை பிரதிபலிக்கின்ற இந்த டேவிட் ருஃபினா அமைக்கிற இல்லம் அமைய வேண்டும், இருக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கிற உறவினர்கள் மட்டுமல்ல, வரப்போகிற உறவுகள் நட்புகள் எல்லாம் இணைந்து இறைவனிடத்திலே ஜெபிக்கிறோம். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும், இறை ஆசீரோடு வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும், கடவுள் கொடுக்கிற குழந்தைகளை பெற்று இந்த அவனியிலே திருக்குடும்பமாக திகழ வேண்டும் என்று வாழ்த்தி பாராட்டி இங்கு வந்திருக்கிற அத்தனை தந்தையர்கள் பெயரால் உங்களுக்கு நல்வாழ்த்து சொல்லுகிறேன். நன்றி. ஆமென்.